டேவிட், அகில இந்திய மாமன்ற சுயாதீன திருச்சபை கூட்டமைப்பு இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து திருச்சபைகள், பேராயர்கள் மற்றும் குருமார்கள் மற்றும் கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள் வருகின்ற நாடாளு நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணிக்கும் இந்தியா கூட்டணியை அமைய பெரும் காரணக்கர்த்தாவாக இருந்த திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் அவருடைய கூட்டணி வேட்பாளர்கள் அவர்களுக்கும் நாங்கள் ஆதரவு தெரிவித்து இந்த நாளிலே கூட இந்த ப்ரெஸ் கிளப் மீட்டிங்கு நாங்கள் வந்திருக்கிறோம். பேராயர்களாக வந்திருக்கிறோம். எங்களுடைய அனைத்து திருச்சபைகளும் திருச்சபை ஆயர்கள் மற்றும் திருச்சபை கிறிஸ்துவ சகோதர சகோதரிகள் வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் பெரும்வாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வருகிற நமது வருங்கால பிரதமர் ராகுல் காந்தியை இந்தியாவின் பிரதமராக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் எல்லா திருச்சபைகளும் இணைந்து அவருக்கு பெரும்பாலான வாக்குகள் அளிக்க எல்லா இந்தியா கூட்டணி மற்றும் திமுக கூட்டணி வேட்பாளர்களுக்கும் நாங்கள் இணைந்து செயல்பட இந்த நாளில் கூட கூட்டமைப்பாக திருச்சபைகளாக ஒன்றிணைந்திருக்கிறோம். ஆண்டவர் நாம் மகிமைப்படுவதாக. நினைக்கிற சிறுபான்மை மக்களுக்கு நிறைய நல்ல பாதுகாப்பாக இருக்கிறபடினால நாங்கள் எல்லாம் மதசார்பற்ற சி சிறுபான்மை மக்களுக்கு இந்தியா கூட்டணி ஆதரவாக இருப்பதனால் நாங்கள் எங்களை திருச்சபைகள் எல்லாம் இணைந்து நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம். அது மட்டுமல்ல, நம்முடைய திரு திரு முதல்வர் மாண்புமிகு முதல்வர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் நிறைய பெண்களுக்கு இலவசமான சிறுபான்மை மக்களுக்கு நிறைய ஆதரவாக இருப்பதனால் எங்களுடைய அனைத்து திருச்சபைகளும் திருச்சபை பேராயர்கள் மற்றும் குருமார்கள் நாங்கள் இணைந்து இந்த திமுக கூட்டணிக்கு ஏற்கனவே பாரா பாராளுமன்றத்தில் நாங்கள் பெரும்பாலான வித்தியாசத்தில் நாங்கள் செயல்பட்டு முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை நாங்கள் தேர்ந்தெடுத்தோம். இந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் கூட நாங்கள் எங்களோட திருச்சபை கூட்டமைப்பு சார்பாக கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள் பேராயர்கள் இணைந்து வருகிற நாடாளுமன்ற தேர்தலிலே நமது இந்தியா கூட்டணியும் அதற்கு இந்தியா கூட்டணி இருக்கிற திமுக கூட்டணி அது வேட்பாளர்களை ஆதரித்து எங்களுடைய திருச்சபைகள் எல்லாம் கிறிஸ்தவ சகோதர சகோதரி இணைந்து இந்தியாவில் வருங்கால நாடாளுமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றியை நாங்கள் அளிக்க இருக்கிறோம். அது மட்டுமல்ல, வருங்கால பிரதமர் ராஜீவ் காந்திக்கு ராகுல் காந்திக்கு எங்களோட வாழ்த்துதலையும் இப்போது நாங்கள் அட்வான்ஸாக கூறுகிறோம். எங்களுடைய திருச்சபைகள் கூட்டமைப்பு நாங்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் இந்தியாவில் எல்லா மாநிலத்திலும் இணைந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு நாங்கள் ஒத்துழைக்க எங்களுடைய ஐக்கிய திருச்சபைகள் மற்றும் திருச்சபையில் இருக்கிற பேராயர்கள் எல்லாம் இணைந்து ஒற்று ஒருமனப்பட்டு பல விதமான திருச்சபை பேராயர்கள் வந்திருக்கிறாங்க. நாங்கள் இணைந்து எங்களோட கூட்டமைப்பு சார்பாக ஒரு நாடாளுமன்ற தேர்தலிலே அருமையான இந்தியா கூட்டணிக்கும் இந்தியா கூட்டணி அமைய காரணமாக இருந்த காரணக்கர்த்தாவாக இருந்த அருமையான திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கூட்டணி மாபெரும் வெற்றியை பெறும் என்று சொல்லி நாங்கள் எங்கள் ஆதரவை, பேராதரவை எங்கள் ஐக்கிய கூட்டமைப்பு சார்பாக நாங்கள் தெரிவிக்கிறோம். தமிழ்நாட்டிலே பத்தாயிரத்தி சில்லற சபை தமிழ்நாட்டில் சிறுபைகள் இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்குது. இந்தியாவில் எல்லா மாநிலத்திலையும் எங்களுடைய திருச்சபைகள் இருக்கிறது. அதில் லட்சக்கணக்கான மக்கள் கிறிஸ்தவ சகோதரி சகோதரி இருக்கிறாங்க. நாங்கள் எல்லாம் இந்த ஒரு நாட்களை ஏற்கனவே நாங்கள் இருந்த ஆட்சியில் நிறையா பாடுகள், நிறையா உபத்திரவங்களை நாங்கள் அனுபவித்திருக்கிறோம். இனி வருகிற ஆட்சி காலத்தில் நாங்கள் எல்லா மத நல்லிணக்கத்தோடு, மத நல்ல இணக்கத்தோடு எல்லாரும் ஒன்றுபட்டு இந்தியா வந்து ஒன்றுபட்ட ஒரு இந்தியாவாக இருக்கிறபடினால இதில் எல்லாரும் நாங்கள் ஒரு ஐக்கியமாக இருந்து செயல்பட நாங்கள் விரும்புகிறோம். எங்களது திருச்சபை பெந்தகோஸ்தே மாமன்ற சுயாதீன திருச்சபை கூட்டமைப்பு.
அகில இந்திய மாமன்ற பெந்தகோஸ்து சுயதின திருச்சபைகளின் கூட்டமைப்பின் சார்பாக நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் திராவிட முன்னேற்ற கழக மற்றும் இந்திய கூட்டணி வேட்பாளர்களை சார்பாக நாங்கள் யாவரும் அகில இந்திய மாமன்ற பெந்தகோஸ்து சுயதின திருச்சபைகள் கூட்டமைப்பின் சார்பாக நாங்கள் யாவரும் ஆதரவு தெரிவிக்கிறோம்.